தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது திரைக்கவி திலகம் அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்களின் பெரிதொரு காதல் பாடலினை பார்க்கவிருக்கிறோம். இந்த பாடலிலே தமிழ் மொழியினுடைய பெருமையை அற்புத கவிஞர் எங்கனம் இந்த கவிதையினுள் வைக்கிறார் என்பதை பற்றியான ஒரு அற்புதமான பகிர்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த பாவை விளக்கு திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தின் திரைக்கதை வசனம் ஏ பி நாகராஜன் அவர்கள். அதாவது நிறைய பக்தி படங்களை தயாரித்து இயக்கிய ஏ பி நாகராஜன் அவர்கள் இந்த திரைக்காவியத்திற்கு திரைக்கதை வசனம் இயற்றியிருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம். அதே போல இந்த படத்தின் இயக்கம் கே.சோமு அவர்கள். ஏராளமான வெற்றி திரைப்படங்களை இயக்கிய கே.சோமு அவர்கள். இந்த திரைக்காவியத்திலே இசை திரையிசை திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள், உதவி புகழேந்தி அவர்கள். பாடல்கள் அனைத்தையுமே அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்கள்தான் இயற்றி கொடுத்திருப்பார். இந்த திரைக்காவியத்திலே நடிகர் திலகம் Sivaji Ganesan, Sowcar Janaki, M N Rajam, Kamala, C K Saraswathi, S A Asokan, Balaji, அதே போல வி கே ராமசாமி என்று எண்ணற்ற பிரேம் நசீர் என்று எண்ணற்ற திரை நட்சத்திரங்கள் இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள். இதில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே மிகவும் பிரபலமான பாடல்கள் அன்றைய காலகட்டத்திலே. இன்றும் கேட்டாலும் அந்த பாடல்கள் அனைத்துமே கேட்க கேட்க தெவிட்டாத தெல்லமுதாக நமது செவிப்பறைகளை செல்லமாய் வருடி கொண்டிருக்கும் பாடல்கள். அப்படிப்பட்ட பாடலிலே இன்றைக்கு நான் தெரிவு செய்திருப்பது தமிழ் மொழியை முன்னுதாரணமாக கொண்டு அற்புத கவிஞர் இயற்றிய பாடல். இதில் பிரிதொரு விசேஷம் என்னவென்றால், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த பாடலில் ஒரு கவித்துவமான வார்த்தைகளோடு ஆரம்பித்து வைத்து அதோடு இணைந்து பின்னணி இசைச்சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்கள் பாடுவார். அவரோடு இணைந்து இந்த பாடலுக்கான ஆலாபனை என்று சொல்வார்கள், அதனை எல் ஆர் ஈஸ்வரி அவர்கள் இந்த பாடலுக்கு மேலும் மெருகூட்டும் வகையிலே அந்த ஆலாபனையை கொடுத்திருப்பார். அவ்வளவு ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதே போல இந்த பாடலுக்கு முன்பாக திரை இசை திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள் ஒரு வீணையினுடைய நாதத்தினை கொடுத்திருப்பார். அதோடு சேர்த்து அந்த தபலாவினுடைய நடையையும் கொடுத்திருப்பார். பாடல் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அந்த இசையை கேட்கும் பொழுதே இது இந்த பாடல்தான் என்று நாம் சரியாக சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு அந்த இசை அன்றைக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இசையாக இருந்தது இந்த பாடலுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடலை பற்றி பார்க்கலாம். இந்த பாடலின் பின்னணி இசையும் இந்த காட்சியிலே குமாரி கமலா அவர்களின் ஒரு நளினமான நடனம், ஆஹா, அந்த காட்சியோடு இணைந்து அந்த பாடலை கேட்கும் பொழுது நமது உள்ளம் உள்ள கவலையெல்லாம் மறந்து அந்த காட்சியிலும் கவிதைக்குள்ளும் இசைக்குள்ளும் மூழ்கிவிடும். அப்படிப்பட்ட அற்புதமான பாடல். பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள், வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள், வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள்.
இதிலேயே நமது அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்களின் அந்த தமிழ் பற்றினை பார்த்தீர்களா? பெண்ணொருத்தி வந்தாள் என்று சொல்லிவிட்டு முடித்துவிட்டு போகலாமே. தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தால், அதுக்கும் சற்று மேலே போய் வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். எவ்வளவு ஒரு அருமையான வர்ணனை, தமிழுக்கு பெருமை சேர்க்கும் ஒரு வர்ணனை அல்லவா? அடுத்த அடியிலே அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன், அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன், வெண்ணிலவின் அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன். அழகையெல்லாம் காண்கிறார் முகத்தில். எதனுடைய அழகை காண்கிறார்? அதற்கு பதிலும் அவரே சொல்லுகிறார், வெண்ணிலவின் அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன் என்று சொல்லிவிட்டு, விழி வீசும் மின்னலினால் நிலை மாறி நின்றேன். எந்த விழி? விழி வீசும் மின்னலினால் நிலை மாறி நின்றேன். அவள் கண்களிலிருந்து வீசக்கூடிய அந்த ஒளியினுடைய கற்றையானது என் மீது பட்டவுடன் நான் நிலை தடுமாறி எந்த நிலையிலே இருக்கிறேன் என்பதையே மறந்து விட்டேன். அந்த அந்த பார்வை எப்படி இருந்ததாம்? வேல்விழி வீசும் மின்னலினால் நிலை மாறி நின்றேன். வேல் போன்ற கூர்மையான பார்வையுடைய அவளுடைய கண்களிலிருந்து விழுந்த ஒளிக்கற்றை என் மீது பட்டதினால் நான் இருக்கக்கூடிய நிலையை விற்று மறந்து நான் எங்கு இருக்கிறேன் என்பதையே மறந்து போய்விட்டேன் என்று சொல்லுகிறார். அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன், வெண்ணிலவின் அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன், வேல்விழி வீசின் மின்னலினால் நிலை மாறி நின்றேன், வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள், வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். அதோடு நிறுத்தி விடுகிறாரா? அடுத்த சரணத்திலே அன்னம் கூட அவளிடத்தில் வந்து நடை பயிலும், அன்னம் கூட அவளிடத்தில் வந்து நடை பயிலும். அன்ன நடை என்று சொல்லுவோம். அன்ன நடை என்றாலே அது மிகவும் சப்தமில்லாத ஒரு அமைதியான நடையாக அழுங்காமல் குலுங்காமல் நடந்து வரக்கூடிய நடையை அன்ன நடை என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அன்னமே இவளுடைய நடையில் நம்முடைய நடையை காட்டிலும் இவளுடைய நடை மென்மையாக மிருதுவாக இருக்கிறதே என்று அந்த தலைவியினிடத்திலே நடை பயில்வதற்காக வருமாம். அன்னம் கூட அவளிடத்தில் வந்து நடை பயிலும், ஆடல் கலை இலக்கணத்தை அறிய வரும் மயிலும். மயிலுக்கு நடனமாட கற்றுக் கொடுக்க வேண்டுமா? இல்லை. ஆனால் அந்த மயில் இந்த தலைவி ஆடுவதைக் கண்டு இவளிடத்திலே இந்த ஆடல் கலையின் இலக்கணம் கற்றுக்கொள்வதற்காக வந்துவிடும். வந்து கற்றுக்கொண்டு அதே போல நடமாட நடனமாடுவதற்கு பழகிக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். அன்னம் கூட அவளிடத்தில் வந்து நடை பயிலும், ஆடல் கலை இலக்கணத்தை அறிய வரும் மயிலும், இன்னிசையை பாடம் கேட்க எண்ணி வரும் குயிலும், இன்னிசையை பாடம் கேட்க எண்ணி வரும் குயிலும், இயற்கையெல்லாம் அவள் குரலின் இனிமையிலே துயிலும், வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். அவளுடைய குரலினுடைய இனிமையை கேட்டு இயற்கையை கூட உறங்குவதற்கு முற்பட்டு விடுமாம். எவ்வளவு ஒரு நயமான கற்பனை, உன்னதமான கற்பனை, அற்புத கவிஞனுடைய கற்பனை. அடுத்து இறுதி சரணத்திலே கொண்டு வருகிறார் பாருங்களேன். கண்ணல் மொழி கண்ணல் மொழி பேசி வரும் மங்கையரின் திலகம், கமலம் என் கமலம் செங்கமலம். கண்ணல் மொழி, அது என்ன கண்ணல் மொழி? இது பாரதியாருக்கு பிறகு ஐயா அ.மருதகாசி ஐயா அவர்களும் கூமா பாலசுப்ரமணியம் அவர்களும் அதிக இடங்களிலே இந்த கண்ணல் மொழி இவற்றை பற்றி பயன்படுத்தி இருப்பார்கள். கண்ணல் என்றால் என்ன? கண்ணல் என்றால் நமது இலக்கிய தமிழிலே கரும்பு, செங்கரும்பு என்று பொருள்படக்கூடிய வார்த்தை. அப்படியானால் கண்ணல் மொழி கரும்பு போல சுவையான சுவையை கொடுக்கக்கூடிய மொழி பேசக்கூடிய என்று பொருள். கண்ணல் மொழி பேசி வரும் மங்கையரின் திலகம். கண்ணல் மொழி பேசக்கூடிய, கரும்பு போல இனிமையாக பேசக்கூடிய மங்கையர்களுக்கெல்லாம் தலைவியாக திகழக்கூடியவரே என்பது பொருள். கண்ணல் மொழி பேசி வரும் மங்கையரின் திலகம், கமலம் என் கமலம் செங்கமலம். அப்பொழுதுதான் அந்த தலைவினுடைய பெயரை கொண்டு வந்து அங்கு இணைக்கிறார். இவையெல்லாம் சொல்லி முடித்துவிட்டு, இவை எல்லாமே நீதான் என் கமலம் செங்கமலம் என்று அந்த பாடல் வரியினை முடிக்கிறார். அற்புத கவிஞரின் அற்புதமான கவித்திறமையை உணர்ந்திருப்பீர்கள். ஆக இவருக்கு திரைக்கவி திலகம், அற்புத கவிஞர் என்று பெயர் சூட்டப்பட்டதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லையே. அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்கள் திரைக்கவி திலகம், திரை இசை திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள் இசையமைப்பு சங்கீதம், பின்னணி பாடியவர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்கள், அவரோடு சேர்ந்து ஆலாபனை செய்பவர் எல் ஆர் ஈஸ்வரி அவர்கள். ஆஹா, எப்படி ஒரு அற்புதமான கூட்டணி! இப்படிப்பட்ட கூட்டணியிலே அதிலும் அந்த காட்சியிலே நடிக்கக்கூடியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அதிலும் அவர் இந்த குறிப்பாக கவித்துவமோடு சேர்ந்த அந்த வார்த்தைகளையும் இந்த பாடலின் ஆரம்பத்திலே நமக்கு பாடி காண்பித்திருப்பார். அதில் ஒரு சிறப்பு இந்த பாடலுக்கு. அவரோடு இணைந்து நடித்திருப்பவர் குமாரி கமலா அவர்கள் இந்த காட்சியிலே. ஆக இவ்வளவு கலை நயம் மிக்கவர்கள், ஜாம்பவான்கள் இணைந்து ஒரு பாடலை உருவாக்கும் பொழுது அது இனிமை இல்லாமல் இருக்குமா? செங்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஊட்டியது போல் கேட்பதற்கு எனக்கு இருக்கும். நான் சிறுவயது சிறு வயது முதலே இந்த பாடலை மிகவும் கேட்டு ரசிப்பவன். எப்பொழுது கேட்டாலும் இந்த பாடல் இப்பொழுதுதான் இயற்றியது போல எனக்கு தோன்றும். உங்களுக்கும் அந்த உணர்வு ஏற்படும் என்று நினைக்கிறேன். ஒரு முறை எனக்காக இந்த பாடலை இன்று கேட்டு பாருங்கள்.
உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?